நம்ம இன்றைக்கி அன்னலட்சுமி கிச்சனில் கொங்கு ஸ்டைல் அரிசி பருப்பு சாதம் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அரிசி பருப்பு சாதம் செய்கிறதுக்கு நான் 1.5 டம்ளர் அரிசியும் 1/2 டம்ளர் துவரப்பருப்பும் போட்டு நல்லா கழுவி ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம குக்கரில் எண்ணெய் விட்டுருக்கேன். தாளிப்புக்கு கடுகு சீரகம் போட்டுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சம் சீரகம், பெருங்காயம் நல்லா பொரிஞ்சு வரும்போது சின்ன வெங்காயம் வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் போடுங்க, அதான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். கூடயே ஒரு 4 பல்லு பூண்டு, காரத்துக்கு 3 பச்சை மிளகா, ஒரு 3 காஞ்ச மிளகாவை கட் பண்ணி போட்டுக்கிறேன். இது உங்கள் ஆப்ஷன். கொஞ்சம் இஞ்சி துண்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. கருவேப்பிலை போட்டுக்கலாம். 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், போட்டுக்கலாம். இப்போ இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். தக்காளி நல்லா வேகட்டும். தக்காளி நல்லா சாஃப்டாகிடுச்சு. இப்போ இந்த டிஷ்ஷுக்கு தேவையான மஞ்சள்தூள் போட்டுக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் சாம்பார் பொடி போட்டுக்கிறேன். இப்போ நான் வந்து 2 டம்ளருக்கு வந்து 4 டம்ளர் தண்ணி ஊற்றுவோம். நான் இப்போ வந்து 3 டம்ளர் ஊற்றுறேன். கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம கொஞ்சம் மல்லித்தழை போட்டுக்கலாம். போட்டுட்டு நம்ம அரிசியை இதில் கலந்துடலாம். கொஞ்சம் உதிரி உதிரியாக இருக்கணுங்கிறதுக்காக நான் ஒரு 1/2 டம்ளர் தண்ணி குறைச்சிக்கிட்டேன். இப்போ நான் அதை நல்லா கிளறி விட்டு ஒரு 3 விசில் வர வரைக்கும் குக் பண்ணி எடுத்துருவோம். நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், 3 விசில் வச்சு எடுத்திருக்கேன். எவ்வளோ உதிரி உதிரியாக இருக்குது பாருங்கள். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். நம்ம இந்த நேரத்தில் கொஞ்சம் மல்லித்தழையை போட்டு இது நல்லா ஃப்ரெஷ்ஷாக நெய் விட்டுக்கலாம். நல்லா சூடாக இந்த மழை நேரத்துக்கு சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொரு ஒரு சூப்பரான டிஷ்ஷோட மீட் பண்ணலாம். மறக்காமல் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.